அனைவருக்கும் இனிய வாழ்த்துகள். இந்த படத்தை எளிய ஆங்கிலத்தில் விவரிக்க முடியுமா? உங்களால் முடிந்தவரை முயற்சி செய்து கமெண்ட்ல எழுதுங்கள். தெரியாவிட்டாலும் பரவாயில்லை. நாம் இதை படிப்படியாகச் சேர்ந்து விவரிக்கப் போகிறோம். ஆரம்பிக்கலாமா? அந்த பையன் தனது வீட்டின் வாசலில் நின்று கொண்டிருக்கிறான்.
The boy is standing at the entrance of his house. The boy is standing at the entrance of his house.
பள்ளியிலிருந்து வீட்டுக்கு வந்த பிறகு அவன் சோர்வாகத் தெரிகிறான்.
He looks tired after coming home from school. He looks tired after coming home from school.
அவன் இன்னும் தனது வெள்ளை பள்ளி உடையை அணிந்திருக்கிறான்.
He is still wearing his white school uniform. He is still wearing his white school uniform.
ஒரு பள்ளிப்பை அவனது தோள்களில் தொங்கிக் கொண்டிருக்கிறது.
A school bag is hanging on his shoulders. A school bag is hanging on his shoulders.
அவனது சட்டை சற்று வெளியே வந்திருக்கிறது. அது அவன் சோர்வாக இருக்கலாம் என்பதை காட்டுகிறது.
His shirt is slightly untucked, showing he might be tired. His shirt is slightly untucked, showing he might be tired.
அவனது முகம் அவன் சோகமாகவோ அல்லது மனமுடைந்தவனாகவோ இருக்கலாம் என்பதை காட்டுகிறது.
His face shows he might be sad or upset. His face shows he might be sad or upset.
அவன் சிரிக்கவில்லை, மேலும் மிகவும் அமைதியாக இருக்கிறான்.
He is not smiling and seems very quiet. He is not smiling and seems very quiet.
இன்று பள்ளியில் அவனுக்கு ஒரு மோசமான நாளாக இருந்திருக்கலாம்.
Maybe he had a bad day at school today. Maybe he had a bad day at school today.
அங்கே நடந்த ஏதோ ஒன்றைப் பற்றி அவன் யோசித்துக் கொண்டிருக்கலாம்.
He could be thinking about something that happened there. He could be thinking about something that happened there.
அவனது உடல் மொழி அவன் மனம் தளர்ந்தவனாகவோ குழப்பத்தில் இருக்கிறவனாகவோ இருப்பதை காட்டுகிறது.
His body language tells us he feels low or confused. His body language tells us he feels low or confused.
இப்போது அவன் ஓய்வெடுக்க அல்லது யாரிடமாவது பேச விரும்புகிறான்.
He just wants to rest or talk to someone now. He just wants to rest or talk to someone now.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா? இது உங்களுக்கு ஆங்கிலத்தில் புதியதாக ஏதேனும் கற்றுக்கொள்ள உதவியதா? உதவியிருந்தால் லைக் பண்ணுங்க. மேலும் இன்றைக்கு இந்த வீடியோவில் நீங்கள் கற்றுக்கொண்ட புதிய ஆங்கில வார்த்தை என்ன? அதை கமெண்ட் பண்ணுங்க.